ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அந்த கத்திரிக்காயை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கான வெங்காயம், தக்காளி எல்லாமே பூண்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயை எண்ணெயில் பொரித்து வச்சுக்கணும். பொரித்து வச்சாச்சு. திரும்ப அதே எண்ணெயிலேயே தாளிப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், வரமிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம், கருவேப்பிலை ஒரு கொத்து இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும், எப்படின்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் அது வதங்குறதுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். மூடி வச்சு வதங்கினா நல்லா வதங்கும். புளி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை கரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்த கத்திரிக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அந்த தக்காளி வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் புளித்தண்ணி கரைச்சி வச்சது லைட்டாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் போட்டனால கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். லைட்டாக ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். புளி வேணுங்கிற அளவு இதில் ஊற்றிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கணும், எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். பாருங்கள், இதுதான் கரெக்டானது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக செஞ்சு சாப்பிட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சூப்பராக வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.